பவுலின் பணி ஆறு இன்று ஆறாவது அத்தியாயத்தில் பவுல் நமக்கு சொல்லித் தருவது என்ன தெரியுமா? கடவுள் அவரிடம் செய்யச் சொன்ன ஒரு காரியத்தை சொல்கின்றார். பேசிக்கொண்டே இரு. பல நேரங்களில் பேச்சை குறை என்றுதான் நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பவுலுக்கு கடவுள் சொன்னது என்ன? பேசிக்கொண்டே இரு, நிறுத்தாதே என்று சொல்கின்றார். அதையே தான் பவுலும் இன்று நமக்கும் சொல்கின்றார். ஆனால் எதை பேச வேண்டும், எதை நிறுத்தக்கூடாது என்பதில் தான் நமது கவனம் இருக்க வேண்டும். நல்லதை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், நிறுத்தக்கூடாது. கேட்கிறார்களோ இல்லையோ அது நமது பாடு அல்ல. அதற்கு மாறாக தொடர்ந்து நல்லதை நாம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுள் இன்று நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல பாடமாக அமைகின்றது. ஒருவேளை நல்லதை பேசுவதை நிறுத்திவிட்டோம் என்று கேட்டால் எது தலை தூக்க ஆரம்பித்துவிடும்? தீய பேச்சுக்கள் தலை தூக்க ஆரம்பிக்கும். இதை நாம் தடுக்க வேண்டும் என்று கேட்டால் நல்லதை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், விட்டுவிடவே கூடாது என்பதுதான் பவுலுக்கு கடவுள் சொல்லித்தந்த ஒரு செய்தி. நான் இந்த யூடியூப் சேனலை ஆரம்பிக்கும் பொழுது எனது கல்வியியல் முதுகலை நண்பராக இருந்த திருவாளர் பிரதீப் அவர்கள் ஒரு அறிவுரையை எனக்கு சொன்னார். என்னை விட பல வயது அவர் என்னை விட இளையவர். ஆனாலும் ஒரு கருத்தை சொன்னார். ஃபாதர், ஒரு காலம் நீங்கள் இடையில் இந்த நற்செய்தி அறிவிப்பு பணியை நிறுத்திவிடவே கூடாது, மிகுந்த கவனம் தேவை. ஒரு காலம் நீங்கள் எத்தனை பேர் இந்த சேனலை பார்க்கிறார்கள், எத்தனை பேர் கேட்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் கவலை கொள்ளவே கூடாது. உங்களது எண்ணம் முழுக்க இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிப்பதில் மட்டுமே இருக்க வேண்டும் என்ற ஒரு அறிவுரையை கூறினார். அந்த அறிவுரை எவ்வளவு ஒரு ஆழமான அறிவுரை. இந்த நற்செய்தியை படி இந்த வாசகத்தை படிக்கும் பொழுது நான் அவர் சொன்ன அறிவுரையை உணர்ந்து பார்க்கின்றேன். ஆகவே அன்பார்ந்தவர்களே, நல்லதை பேசும்போது பல பேர் கேட்கவே மாட்டார்கள். ஆனாலும் கூட நாம் நிறுத்தாமல் தொடர்ந்து நல்லதை பேசிக்கொண்டே இருந்தால் மட்டுமே இந்த உலகத்தின் நல்லது நீடித்திருக்கும் என்பதை உணர்ந்து பார்த்து தீயவற்றை குறைத்து கொண்டு நல்லதை தொடர்ந்து பேசுவதற்கு கற்றுக்கொள்வோம்.